ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவரே ஆறாம் அதிபதியாகி எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த சுக்கிரன் கேதுவோட நட்சத்திரத்தில் கேது அஞ்சில் இருக்கிறதுனால இந்த வாரம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் அல்லது பொருள் மொத்தமாக முடங்கிக் கொள்ளும் அல்லது மாட்டிக்கொள்ளும். ஆக அது வராத பணம் கிடையாது, வரும், எப்போ வருங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. ஆகையினால் தேவையில்லாமல் யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த வாரம் எல்லா விதமான உறவுகளோடையும் நீங்கள் உறவுகளை பலப்படுத்துங்க. உறவுகளால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல. குறிப்பாக இந்த வாரத்தில் உங்களுடைய education, higher education, under education எல்லாமே நல்லா இருக்குது. வேறு கம்பெனி ஏதாவது மாறணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்க. இந்த வாரம் உங்களுடைய வேலை எப்படி இருக்குது? பரவாயில்ல. வேலையில் ரொம்ப டென்ஷன் இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள், ஒர்க் ப்ரெஷர் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல மூணு கிரகங்கள் சஞ்சரிக்கிறாங்க. இது வேலையில் மட்டுமில்லை, நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணாலும் இதே தான். சொந்த பிஸ்னஸ்லேயுமே பிரச்சனை, வருமானங்கள் சுமார். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார். இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையிலையும் சின்ன சின்ன கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு பயணம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. அதே சமயத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்துல சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள் இல்லை என்றாலும் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் கூடும். உங்களுடைய நண்பர்களால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம். உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், இதெல்லாமே இந்த வாரம் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக முருகனுடைய தரிசனம், அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம்.